வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்க கிளை துவக்க விழா பல்லடத்தில் நடந்தது. இயற்கை ஆர்வலர் சுந்தரமூர்த்தி தலைமை வகித்தார். எழுத்தாளர் சங்க மாநில செயற்குழு நிர்வாகி ஈஸ்வரன் வரவேற்றார். மாவட்ட செயலாளர் குமார், எழுத்தாளர் கோவை சதாசிவம், கவிஞர் கவியுழவன் மற்றும் ஓய்வு வி ஏ ஓ பாலசுப்ரமணியம் முன்னிலை வகித்தனர். விழாவில் பல்வேறு எழுத்தாளர்களின் படைப்புகள் வெளியிடப்பட்டன. இதில் எழுத்தாளர் லட்சுமிகாந்தன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
இது என்ன பாராட்டுறது? ஏன் கோவை சதாசிவம் நான் எங்க பார்த்தாலும் இந்த பாட்டில் வாட்டரை குடிக்கிறதுக்கு தயங்குவேன். அதுக்கு முக்கிய காரணம் கோவை சதாசிவம். அவருடைய புத்தகங்களை நீங்கள் படித்தீர்களானால், அவருடைய எழுத்துக்களை நீங்கள் பின்தொடர்ந்தீர்களானால் நிச்சயம் உங்கள் மனங்களில் ஒரு விதை விழுகும். அந்த விதை ஒரு செடியாகும், அந்த செடி ஒரு மரமாகும். நீங்கள் வாழ்வை நேசிப்பீர்கள், நீங்கள் மழையை நேசிப்பீர்கள், நீங்கள் மண்ணை நேசிப்பீர்கள். நீங்கள் இந்த பூமியெல்லாம் ஒரு வனமாக வேண்டும் என்று யோசிப்பீர்கள். ஒரு எழுத்து செய்கிற மாயம் இதுதான். அஞ்சு புத்தகம் எனக்கு வந்திருந்தா அஞ்சு புத்தகத்தையும் படிச்சுட்டு வந்து உங்களுக்கு கிடைச்ச வாய்ப்பை பறிக்க மாட்டேன், நான் பேசுவேன். இந்த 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 புஸ்தகம் வந்து எல்லாருமே வந்து இப்போ ஏன் கோவை சதாசிவம் இப்படி சொன்னா எனக்கு உண்மையிலேயே எனக்கு இதுதான் ஒரு படைப்பினுடைய தாக்கம். ஒரு இதை படித்த உடனே என்ன வருதுன்னா, இந்த தண்ணி பாட்டில் பார்த்தோன்னே எனக்கு டக்குன்னு ஒரு கவிதை ஞாபகத்துக்கு வரும் வரணும். எனக்கு கவிதை வர்ற மாதிரி ஒரு கட்டுரையை வாசிக்கிறவருக்கு ஒரு கட்டுரை ஞாபகம் வரும், கதை வாசிக்கிறவருக்கு ஒரு கதை ஞாபகம் வரும். நீங்கள் பிர பிரபஞ்சன் எழுதின பிரம்மம் அப்படிங்கிற ஒரு கதை வந்து நீங்கள் படிச்சு பாருங்க. நீங்கள் ஏன் வந்து எனக்கு பாட்டில் இப்படி இது பயமாக இருக்கும் குடிக்கிறதுக்குன்னா வேற வழி இல்லைன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நான் நம்ப மாட்டேன். என்னதானே சதாசிவம் தோழர், வாய்ப்பு இருக்கு. ஆமாம், என்னன்னா எனக்கு ஒரு கவிதை டக்குன்னு, தாத்தா ஆற்றில் பார்த்தா, அப்பா கிணற்றில் பார்த்தா, நான் பாட்டிலில் பார்க்கிறேன், நாளை என் மகன் இதை எங்கு பார்ப்பானோ எப்படி பார்ப்பானோ என்று ஒரு கவிஞன் கேள்வி கேட்கிறான். அந்த எது எது இது தண்ணி. அது ஏன் இவ்வளவு தயங்குறீங்க நீங்க? நம்ம ஏன் தயங்குறோம்? ஏன்னா இதுக்கு பேர் வந்து இன்னைக்கு இதுக்கு பேர் என்னன்னா நீலத்தங்கம், ப்ளூ கோல்டு. ரைட்டா தோழர்? நீலத்தங்கம். இன்றைக்கு தங்கம் வந்து விலை ஏறிடுச்சுன்னு நம்ம வந்து பதறிக்கிட்டு இருக்கோம். அதை விட அதிகமான அல்லது அதற்கு சமமான ஒரு மதிப்பிலான பொருள் எதுவாக இருக்கிறது என்று சொன்னால் நீங்கள் நம்பித்தான் ஆக வேண்டும், அல்லது நீங்கள் சதாசிவத்தின் புத்தகங்களை பின்தொடர்ந்து ஆக வேண்டும், நக்கீரன் புத்தகத்தை படித்தாக வேண்டும். அதற்கு இணையான ஒரு விலை உள்ளது இந்த பாட்டில் வாட்டர். நீலத்தங்கம், ப்ளூ கோல்டு என்று சொல்கிறார்கள். இது ஒரு தேசத்தின் அல்லது நீ உங்களின் பிரச்சனை இல்லையா? அது இது வந்து பதிலுக்கு பதில் உரைக்க வேண்டிய அவருடைய மாயாவி மனோகருடைய கேள்வியாக முகிழ்க்க வேண்டுமா இல்லையா? பட்டினியும் பசியும் இருக்குன்னு அவர் தோழர் சொன்னார். ஒருவேளை சோறு கூட இல்லாம இன்றைக்கும் அப்படி இல்லாம இருக்கு அப்படின்னு நம்ம கேள்வி கேட்கிறோம். இருக்கா இல்லையா?
இருக்கு. நீங்க பட்டினி, பசி, வறுமைங்கிறத ஏதோ கெட்ட வார்த்தை மாதிரி இன்னைக்கு ஆகிட்டு, ஆனா ஏதோ ஒரு வகையில் மன வறுமையோடு வாழ்கிறவர்களாக பலரும் மாறிக்கிட்டு இருக்கோம். இந்த சூழல்ல ஒரு ஐந்து தொகுப்புகளை இந்த கொண்டு வந்த இவங்களுடைய படைப்புல ஒரு பசி புதுசா, பசியை பத்தி இங்க எழுதுனாங்கன்னா, இங்க பசி புதுசா, பசியை பத்தி இவங்க தான் புதுசா எழுதியிருக்காங்களா, நாம தான் புதுசா எழுதுறோமா? தனி ஒருவனுக்கு உணவில்லை எனில் பசித்திரு தனித்திரு விழித்திருன்னு சொல்லும் போது இன்னைக்கும் ஜோதி எரிஞ்சுக்கிட்டு இருக்கேன். வள்ளலாரோட இடத்துல ஜோதி ஏன் அணையாம அந்த அடுப்பு எரியுது? அப்படியே இந்த பசியை பத்தி ஆடை, இந்த எல்லாரும் நிலாவை பற்றி எதை எதையோ பேசிக் கொண்டிருந்த போது, உன்னை காணும் போதினிலே என் உளத்தில் ஊறி வரும் உணர்ச்சியினை எழுதுவதற்கு நினைத்தாலும் வார்த்தை கிடைத்திடுவதில்லை. நித்திய தரித்திரராய் உழைத்துழைத்து தினைத்துணையும் பயனின்றி பசித்த மக்கள் சிறிது கூழ் தேடுங்கால் பானையார கனத்திருந்த வெண்சோறு காணும் இன்பம் நிலவே உன்னை காணும் இன்பம் பாரதிதாசன். அப்படி யோசிச்சு பாத்தீங்கன்னா பானை முழுக்க நிரம்பி வருகிற அந்த வெண்சோறு பார்த்த இன்பம் வந்து எனக்கு நிலவை உன்னை பார்க்கும்போது கிடைக்குன்னு சொல்றாரு. அப்ப அவர் அப்படி சொன்னார்னா, ஒரு நம்ம எளிய கவிஞன் ஒருத்தன் சொல்றான், அவனுடைய அவனுடைய பார்வையில எல்லாரும் பாரதிதாசன் மாதிரி எழுத முடியாது. அவர் சொல்றார், விட்டறிந்த இட்டிலியோ, பசி எப்படி இருக்குன்னு, விட்டறிந்த இட்டிலியோ, கொட்டி வைத்த ஒரு கப் தயிரோ.
திருப்பூர் மாவட்டம் உடுமலை அருகே குடிமங்கலத்தில் விவசாயிகள் கறிக்கோழி வளர்ப்பு பண்ணையாளர்கள் சங்க கூட்டம் நடைபெற்றது. சங்க மாநில தலைவர் ஈஸ்வரமூர்த்தி தலைமை வகித்தார். இக்கூட்டத்தில் கோழி பண்ணைக்கு மின் மானியம் வழங்க வேண்டும், தனிநல வாரியம் அமைக்க வேண்டும், மாசு கட்டுப்பாட்டு வாரிய நடவடிக்கையிலிருந்து விலக்கு அளிக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி பேசினர்.
நாங்கள் விவசாயிகள்ங்க, எங்களோட சொந்த நிலங்களில் கோழி பண்ணை அமைத்து கோழி வளர்த்து வருகிறோம். எங்கள் கோழி பண்ணைகளுக்கு வந்து நிறுவனங்கள் குஞ்சுகளும் தீவனம் கொடுப்பாங்க. அதை வாங்கி வளர்த்து கொடுக்கறதுக்காக எங்களுக்கு மினிமம் வளர்ப்பு தொகையை ஆறு ரூபாய் ஐம்பது பைசா அப்படின்னு தீர்மானம் பண்ணி நாலு வருஷம் ஆச்சு. நாலு வருஷம் அதே தொகைகளுக்காகத்தான் நாங்கள் வளர்த்துட்டு இருக்கோம். இப்போ அடிப்படை செலவினங்கள் மஞ்சு, ஆட்கூலி, இடுபொருள்கள் பண்ண கூலி உயர்வு இதெல்லாம் வந்ததுனால எங்களால் தொடர்ந்து இந்த தொழில் செய்கிறதுல வந்து ரொம்ப நஷ்டமாயிட்டு இருக்கு. அதனால் நிறுவனங்களுக்கு கோரிக்கை வச்சுருக்கோம். இன்னும் நிறுவனங்கள் எங்களோட கோரிக்கைக்கு செவிசாய்க்கல. அனைத்து மாவட்டங்களில் இருக்க பண்ணையாளர்களோட கருத்தின் அடிப்படையில் நாங்கள் அடுத்த கட்ட போராட்டங்களை முன்னெடுக்கலாம் அப்படின்னு இந்த இடத்துல பேசி தீர்மானிச்சிருக்கோம். குறைந்தபட்ச வளர்ப்பு தொகை எங்களுக்கு உயர்த்தி தர வேண்டிய அவசியத்தில் இப்போ இருக்கோம். மேலும் வந்து நலவாரியம் அமைக்க சொல்லி அரசிடம் கேட்டிருக்கோம். இன்னும் அரசாங்கம் வந்து நலவாரியத்துக்கான அடிப்படை விஷயங்களை எதையும் இதுக்காக எங்கள் தொழிலுக்காக செய்யலை. மேலும் காப்பீடையும் வந்து அரசாங்கமும் நிறுவனங்களிடமும் வலியுறுத்திருக்கோம். ஏன்னா புயல், மழை, வெள்ளம் போன்ற சூழ்நிலைகள் வந்து அதிகப்படியான பண்ணைகள் பாதிக்கப்படுது. திடீர் தீ விபத்துகளையும் பண்ணைகள் பாதிக்கப்படுது. இந்த நேரத்தில் பண்ணையாளர்கள் வந்து வாழ்வாதாரத்தை வந்து ரொம்ப சிரமப்பட வேண்டிய சூழ்நிலையில் இருக்கோம். அதனால் அரசாங்கத்திடம் அந்த கோரிக்கையை முன் வச்சிருக்கிறோம். உடனே நிறுவனங்கள் நிறுவனங்கள் எங்களை அழைத்து பேசி வளர்ப்பு தொகை உயர்வை வழங்காவிட்டால் மற்ற மாவட்டங்களின் கருத்தின் அடிப்படையில் ஒரு போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டிய சூழ்நிலையில் நாங்கள் இருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்கிறோம்.
திருப்பூர் மாவட்டம் உடுமலை குடிமங்கலத்தில் சம்பள உயர்வு கேட்டு ஜேசிபி உரிமையாளர்கள் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
டீசல், உதிரி பாகங்கள், இன்சூரன்ஸ், ஜேசிபி விலை உயர்வு உள்ளிட்ட காரணங்களால் தொழில் முடங்கி வருவதாக குற்றம் சுமத்தினர். சம்பள உயர்வை வலியுறுத்தி அனைத்து ஜேசிபி வாகன உரிமையாளர்கள் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
வாகன நிறுத்தத்துக்கான கோரிக்கை வந்துங்க, ஃபிக்ஸடாக வந்து ஒரு மணி நேரத்துக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவாயும், ஒரு ஃபிக்ஸடாக ஒரு இந்த ஒரு லோக்கல் வாடகைக்கு போகுது அப்படின்னா ஒரு மூவாயிரம் ரூபாய் எதிர்பார்க்குறோமுங்க. அதுக்கொசரம் தான் வந்து நிறுத்தி வச்சுருக்கோம். ஆனால் அனைத்து உதிரி பாகங்களும் பார்த்தீங்கன்னா விலை அதிகமாகிடுச்சு. டீசல் விலைங்க, ஆயிலு அதெல்லாம் பார்த்தீங்கன்னா டேக்ஸுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரே மாதம் ஒரே வருஷத்தில் வந்து ஐயாயிரரூவா அதிகப்படுத்திக்கிறாங்க. அந்த ஒரு இதனால தான் நாங்கள் நிறுத்தி வச்சுருக்கோம். எங்கள் இன்சூரன்ஸும் அதிகமாகிடுச்சுங்க. இப்போ மொத்தத்தில் ஒரு மணி நேரத்துக்கு எங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எழு எட்நூறுரூவா செலவு வருது. கொடுக்குற வாடகை ஆயிரரூவா கொடுக்குறாங்க. அந்த இரநூறுவாயை வச்சு நாங்கள் ஆப்ரேட்டர் சம்பளம் இதெல்லாம் வச்சு மெயின்டைன் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப வந்து கொடுக்குற வாடகை கம்மிங்க. அதுக்கோசரம் தான் இதை நிறுத்தி வச்சுருக்குறோங்க. ஆர்ப்பாட்டம் பண்ணி நிறுத்தி வச்சுருக்குறோம். மொத்தம் ஒரு எண்பது வண்டி உள்ள நிற்கிதுங்கண்ணா. அது இல்லாமல் வெளியில் வந்து கொஞ்சம் சின்ன சின்ன ஃபால்ட்டுங்கனால நிற்கிற வண்டி ஒரு பதினஞ்சு வண்டி வெளியே நிற்கிதுங்க. அங்கங்கே ஓனர் வீட்டில் வந்து நிறுத்தி வச்சுருக்குறாங்க.
திண்டுக்கல் கணக்கனூரை சேர்ந்த விவசாயி ஆரோக்கியம், வயது எழுபது. இவரது மனைவி கேத்தரின் மேரி, வயது அறுபத்தி நான்கு. நேற்று இரவு எட்டு மணிக்கு தோட்டத்து வீட்டில் இருந்தனர். அங்கு வந்த இரண்டு முகமூடி கொள்ளையர்கள் உருட்டுக்கட்டையால் தம்பதியினரை தாக்கினர். கேத்தரின் மேரி அணிந்திருந்த ஐந்து பவுண்ட் தங்கச் சங்கிலியை பறித்தனர். தடுக்க முயன்ற கேத்தரின் மேரியை கத்தியால் கீறிவிட்டு கொள்ளையர்கள் தப்பி ஓடினர். அருகில் இருந்தவர்கள் இருவரையும் மீட்டு வேடச்சந்தூர் அரசு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தனர். எரியோடு போலீசார் விசாரிக்கின்றனர்.
கரெக்டாக எட்டு மணிக்கு வந்தாங்க. ரெண்டு பசங்க வந்து தடியில் கத்தியில் அடித்து சீவி அடித்து கீழே என்னைய போட்டாங்க. போட்டு மிதி மிதின்னு மிதித்து கீழே விழுந்துட்டேன். அப்புறம் என் சம்சாரத்தை போய் அந்த பிள்ளைய தள்ளி விட்டு கீழே கத்தியில் செயின் அறுத்து கையும் அறுத்து விட்டாங்க. அறுத்துட்டு கொண்டு ஓடிட்டாங்க ரெண்டு பேருமே.
யார் என்னன்னு தெரில.
ஒருத்தன் அடையாளம் தெரியும், ஒரு ஆளுக்கு அடையாளம் தெரியல.